நான் சஞ்சய் நகர்லேருந்து வரேன்பா. போன தடவை தான் புதுசாக நான் கார்டு அப்ளை பண்ணேன் நான், ஓட்டர் ஐடி. இந்த தடவை ஓட்டு இல்லைன்னு சொல்கிறாங்க. வீட்டில் ஒருத்தருக்கு இருக்குதுன்னா நாலு பேருக்கு இல்லை. அது எப்படின்னு தெரில. எல்லாரும் அந்த வீட்டில் போனால் எல்லாரும் வேலைக்கு போவாங்க. வேற வீடு ஹவுஸ் ஓனர் வந்து சொல்லணும், வேற வீடு போயிருக்காங்க, அவங்களுக்காக கொடுக்கணும், கொடுக்காத இருக்கக்கூடாது. ஏன்னா எல்லாருக்குமே உரிமை இருக்குது, ஓட்டு உரிமை இருக்குதுப்பா, ஓட்டு உரிமை இருக்குது. அதனால எல்லாருக்குமே கொடுத்துதான் ஆகணும். அது எப்படி இல்லை இல்லைன்னு சொல்றான்னு ஒண்ணுமே புரியல. போன தடவை கொடுத்தாங்கல்ல, இந்த தடவை ஏன் கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு ஒரு கேள்வி.
நீங்கள் செக் பண்ணி பார்த்தீங்களா? உட்காந்து உங்கள்கிட்ட கேட்டு பார்த்தீங்க?
ஆ எல்லாத்தையும் பார்த்தோம், எல்லாத்தையும் பார்த்துட்டு வந்தோம். போன தடவை அதே மாதிரி எல்லாத்தையும் செக் பண்ணோம், செக் பண்ணிட்டு வந்தது, போட்டோம், சந்தோஷமா போட்டோம்.
இப்போ என்ன சொல்கிறாங்க?
இப்ப இல்லவே இல்லை, அந்த வீட்டுல போய் செக் பண்ணதுக்கு இல்லைன்னு சொல்லிட்டாங்க. சரி, சொந்த வீட்டுக்காரங்களுக்கு இருக்குது, வாடகை வீடுக்காரர் வந்து எத்தனை வீடு வேணாலும் போவாங்க. அந்த ஓட்டு வந்து இருக்கணும் அவங்களுக்கு, கடைசி வரைக்கும் இருக்கணும். அது எப்படி இல்லைன்னு சொல்றான்னு ஒண்ணுமே புரியல.
இப்போ நீங்கள் என்ன கோரிக்கை வைக்கிறீங்க, என்ன சொல்கிறீங்க?
கண்டிப்பா இந்த கோரிக்கை வைக்கிறேன் நானு. வாடகை வீட்டுக்காரங்களுக்கு கண்டிப்பா ஓட்டு இருக்கணும். அவங்க எத்தனை வீடு போனாலும், ஏன்னா சொந்த வீட்டுக்கு இருக்கிறதுக்கு அவங்களுக்கு இல்ல, வருமானம் கிடையாது. அதனால வாடகை வீட்டுக்கு வேணாலும் போவாங்க, அவங்க எவ்வளவு வேணாலும் போவாங்க. இருந்தாலும் அந்த ஓட்டு வந்து எல்லாருக்கும் கடைசி வரைக்கும் இருக்கணும், இல்லைன்னு சொல்லக்கூடாது. அவங்க எத்தனை வீடு வேணாலும் மாற்றோம், இருக்கணும் கண்டிப்பா. அந்த ஓட்டு உரிமை இருக்குது, சரிங்களா? நாங்க உரிமையா இருக்க வச்சுதான் நாங்க கேக்குறோம் அந்த ஓட்டுக்கு, சரிங்களா?
நான் வியாசர்பாடியிலேருந்து வரேன். இப்போது எங்களுக்கு பூத் வந்து இந்த வாட்டி மாறி மாறி வந்திருக்கு. தேடிட்டு வர்றதுக்கே லேட் ஆகிடுது. அதுவும் ரொம்ப வெயிலாக இருக்கும். மத்தியான டைமில் யாராலையும் வந்து ஓட்டு போட முடியல. சரி, அதனால ஈவினிங் டைம் வந்து பார்க்கலான்னா ரொம்ப க்ரௌட் அதிகமாக இருக்குது. ஆறு மணிக்குள்ளே போட்டுருவோமா என்னன்னு எனக்கே தெரியல. சரி, போட்டு ஆகணுமேன்றதுனால குழந்தைங்கள கூட வீட்டில் விட்டுட்டு தான் வந்திருக்கோம். கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. கொஞ்சம் டைம் எக்ஸ்ட்ரா பண்ணியிருந்தா கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன்.
கியூவில் நிற்கிறவங்களுக்குலாம் மெடிக்கல் ஃபெசிலிட்டி, தண்ணி, ஜூஸ் எதனா
தண்ணி அதுமாரி எதனா கொடுக்கலாம். ஏன்னா வயசானவங்களும் வராங்க, நிறைய பேர் வராங்க, ரொம்ப நேரம் நிற்க முடியல. இல்லை பூத் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பண்ணியிருக்கலாம், டக்கு டக்குன்னு போட்டுட்டு மூவ் ஆகிற மாதிரி. அது மாதிரி எந்த வாய்ப்பும் பண்ணலை. ரொம்ப கியூ அதிகமாக இருக்குது. நான் ஒரு சிக்ஸ் மந்த் பேபியை விட்டு வந்திருக்கேன். இப்போ எப்படி போட்டுட்டு சீக்கிரம் வீட்டுக்கு போவேன்னே தெரியல. ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. நான் அங்கே ஒரு பூத்தில் போன வாட்டி அங்கே தான் போட்டேன், சிஎம் சிஎம் ஓட்டுக்கு.
கணேசபுரம்
அங்கே போய் கேட்டால் அங்கே இந்த வாட்டி லிஸ்ட்டு வரலன்னு சொல்லிட்டாங்க. ஒரு ரெண்டு பூத்து தேடிட்டு தேடிட்டு தான் லாஸ்ட்டாக இங்கே வந்திருக்கேன். இப்போ இங்கே வெயிட் பண்ணி அவங்க ஃபோனில் செக் பண்ணிட்டு சொன்னாங்க, இந்த இடம் உங்களுக்கு சென்டர் போட்டிருக்காங்கன்னு சொல்லிட்டு.
இந்த ஆப் மூலியமாக பார்த்துட்டு தான் சொல்லியிருக்கேன்.
வந்து பார்த்தா இவ்வளோ கூட்டமாக இருக்குது, எப்போ போக போகிறோன்னு தெரியல. கொஞ்சம் சீக்கிரமாக பண்ண அமுச்சு விட்டாங்கன்னா நல்லாயிருக்கும்.